Nextgen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். கார்த்திகை மாதத்தினுடைய பலாபலன்கள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபத் திருநாள் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் இருளை நீக்கி ஒளியை கொண்டு வர்றதுக்கு உண்டான சூட்சமங்கள் நடக்கும். தீப ஒளி திருவிழா, திருவண்ணாமலை தீபம், அருணாச்சலேஸ்வரருக்கு ஒரு அரோகரா அப்படின்னு சொன்னாலே நம்ம குடும்பத்தில் உள்ள பாவங்கள் அத்தனையும் போக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம முதல்ல பார்க்கலாம். குரு பகவான் கடகத்தில் வக்ரகதியாக இருக்கிறார். அதே போல் சனி பகவானும் வக்ரகதியாக இருக்கார் மீனத்தில். புதன் வக்ரகதியாக விருச்சிகத்தில் இருக்கார். அந்த புதன் பகவான் கார்த்தி எட்டாம் தேதியிலிருந்து விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். கார்த்தி பதினோராம் தேதி வரை சுக்கிரன் வந்து துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறார். முக்கியமான பயிற்சி கார்த்தி மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்கரகதியாகவே கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆன்டி கிளாக் வாய்ஸில். கார்த்திகை மாதம் இருபத்தோராம் தேதி புதன் பகவான் மறுபடியும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ கார்த்தி மாதம் பதினாலாம் தேதி வரை இந்த புதன் பகவான் வக்கரகதியாகவே இருக்கிறார். அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆகிறார். கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முக்கிய பயிற்சியாக செவ்வாய் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மகம் நட்சத்திரத்தில் பயிற்சி ஆகிறார். சூரியனை மையமாக கொண்ட இந்த மாத பலன்கள் என்பது கார்த்தி மாதம் இருபத்தொன்பது நாட்கள் வரை, கார்த்தி இருபத்தொன்பதாம் தேதியே சூரியன் வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா சனி, குரு, புதன் இது எல்லாமே வக்கர அஸ்தங்கமாக இருக்குது, வக்கரகதியாக இருக்கிறது. செவ்வாய் அஸ்தங்க தோஷம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த கிரக சஞ்சாரங்களோடு இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதத்தில் எவ்வகையான சாதகம் பாதகம் அப்படின்றத நம்ம ஒரு சின்ன விளக்கமாக பார்த்துடலாம். இந்த கோச்சார பலன்கள், மாத பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் இங்கே நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வேலை செய்யும். இப்போ கோச்சார ரீதியாக உங்களுடைய ஜனன ஜாதக பலன்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் ரீதியாக நேரடியாக உங்கள் ஜாதகத்தை விரிவாக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு குரு பகவான் பயிற்சியாகிறார், குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு இருக்கக்கூடிய நிலை என்ன, இப்போ கோச்சார ரீதியில் போகக்கூடிய குரு எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார், உங்கள் ஜனன ஜாதக குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அப்போ அந்த நட்சத்திரம் நின்ற அதிபதிகள் இந்த கோச்சார ரீதியாக பலத்தை கொடுக்கிறதா பலவீனத்தை கொடுக்கிறதா அப்படின்றத அறிந்து புரிந்து நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை ஏற்றமாக இருக்கும். அதற்குண்ட பரிகாரங்களும் பலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை நம்ம பார்த்தலாம். கன்னி ராசி அன்பர்களே, ரொம்ப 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 கிரிட்டிக்கல் சூழ்நிலையிலிருந்து வெளியில் வந்துட்டுருக்கீங்க. ஏன்னா ஏழாம் இடத்தில் சனி. கணவனும் என்ன புரிஞ்சிக்கல, மனைவியும் புரிஞ்சிக்கல, உற்றார் உறவினர்களும் புரிஞ்சிக்க மாட்றா, நண்பர்களும் புரிஞ்சிக்க மாட்றா. பத்தாயிரம் வரும்னு பார்த்தா பத்து ஆயிரம் தான் வருது. இந்த மாதிரி வரக்கூடிய பணங்களும் பிச்சு பிச்சு வருது. செலவுக்கே தின தின செலவுக்கே பொருளாதார சூழ்நிலை ரொம்ப மோசமாக போயின்னு இருக்கு. இந்த மாதிரி சூழல்கள் எல்லாமே இந்த கன்னிராசி நேயர்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அடிக்கினே போவா. உத்தியோகஸ்தானம் இன்னும் வலுப்பெற மாட்டேங்குது. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு நினச்சேன், அதுவும் போக முடியல. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும் மனசில் அவங்களுக்கு. இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு தூரதேச பயணங்களை உருவாக்கும், கண்டிப்பாக வெற்றியை தரும். ஆமாம், நீண்ட நாளாக இடம் மாறணும், வேலை மாறணும், வெளிநாடு செல்லணும், இந்த மாதிரி விஷயங்கள் நினைச்சுன்னு இருக்கவர்கள் எல்லாமே இந்த மாதத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பயணங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சகோதர சகோதரி உறவுகள் வந்து நீண்ட நாளாக மனமுறிவுகள் இருக்குது, பேசாமல் இருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்தகராறால் பிரச்சனையில் பேச முடியல, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்களுக்கு சுமூகமாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. அநேக வெற்றிகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறை அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறை நான்கு ஆறாக செயல்படுறது, வக்கரகதியாக சேர்த்து ஏதோ வாங்கி போட்ட நிலமும் விற்க மாட்டேங்குது, மேலும் இடம் வருது, அதை வாங்கலாமா வாங்கக்கூடாதா, கடன் மேலே கடன் ஆகுது அப்படின்ற மாதிரி சூழல்கள் எல்லாம் போயிடும். அப்போ வீடு, ஹார்ட்வேர்ஸ் துறை எல்லாமே இந்த நான்காம் இடத்துக்கு உண்டான சம்மந்தப்பட்ட அத்தனையுமே ஏதோ பெரிய முதலீடு போட்டு வாங்கியிருப்பீங்க, இப்போ விற்பனை பண்ணுறது சொற்பத்துக்கு விற்பனை பண்ணுற மாதிரி சூழல்கள் எல்லாமே உருவாகிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். எல்லை கோட்டுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கும். தன் ஊர்லேயே பிஸ்னஸ்ஸு, தான் பிறந்த இடத்துலேயே பிஸ்னஸ்ஸு அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுத்துன்னு இருக்கு. எல்லை தாண்டிய தொழில் தொடங்கி நடத்துகிறவங்களுக்கு எல்லாமே வெற்றி மீது வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் வந்து பணப்பயிர்கள் பண்ணுறவங்க, இந்த பூச்செடிகள் பண்ணுறவங்க, பணப்பயிர்கள் பண்ணுறவங்க, அப்போ அவங்களுக்கு எல்லாமே சாதகமான சூழ்நிலைகள், நல்ல ஒரு பெரிய வாய்ப்புகள் இதெல்லாமே உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். மற்றபடி பிள்ளையாண்டா எல்லாமே கல்வி கேள்விகளில் வெற்றியாளனாக சூழக்கூடிய வாய்ப்புகள், பிள்ளைகள் வந்து சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள், தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், நிறைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலைகள். திருமணம்லாம் இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா ஜாதகத்தெல்லாம் நல்லா கண்கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஏழாம் இடத்தில் சனி ஏதோ ஒரு இடத்துல நமக்கு குறையாகத்தான் வரும்ன்றதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அதெல்லாம் நம்ம பார்க்கணும். பட் கோச்சார ரீதியாக ஏதாவது ஒரு எதிர்பார்த்த இடத்துல சின்ன ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உருவாகும். வேலை வாய்ப்புகளை வந்து கைவிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுடைய அதிக முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பட் மேலும் இந்த மாதத்தில் வெற்றி அடையணும், சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பெருமாளினுடைய ஆலங்களை நீங்கள் சேவார்த்தி பண்ணுறது சிறப்பு. வாழ்க வாழ்க வாழ்க.